Om Sairam. என் அன்பு குழந்தையை, பலம் கொண்டவர்களையும் பலவீனமாக்கும் ஆயுதம் சிலர் பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள்தான். ஆம் தங்கமே, நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டாயோ அதேபோல் அமைதியையும் கற்றுக்கோ. மௌனம் வேண்டும். ஏன்னா உன் பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் உன் அமைதி நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே. பலவீனம் தெரியும்படி எல்லோரிடமும் பேசாதே. பலம் தெரிய வேண்டும் என்றால் யாரிடமும் அதிகம் பேசக்கூடாது. வந்து போகும் சின்ன சின்ன வெற்றி வேண்டாம் என்பதாலேயே நிரந்தர வெற்றி அடைவதற்கு நீ காத்திருக்க வேண்டும் தங்கமே. உனக்கு வரும் வெற்றி இப்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். ஆனால் இதை நீ கேட்ட ஒரு மணி நேரத்திலேயே உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. இப்போது கூட நீ நம்ப மறுப்பாய். நடந்த பின் இந்த சாய்க்கு ஆயிரம் முறை நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு வரும் வெற்றி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். தோல்விகள் எப்படி, எதனால், ஏன் வந்தது என்று நீ கற்றுக்கொண்டால் தோல்விகள் உன்னை விட்டு ஓடிவிடும். தோல்வி என்பது அடைக்கப்பட்ட ஒரு வழிப்பாதை அல்ல, அது வெற்றிக்கான வேறு பாதையை கண்டுபிடிக்கும் ஒரு வாய்ப்பு தங்கமே. உன் இலக்கை மட்டும் பார், உன் இலக்கை மட்டும் உற்றுப்பார். தடைகள் மறைந்துவிடும், உத்வேகம் தானாக வந்துவிடும். தங்கமே, வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லியுள்ளேன். இப்போது ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. வாழ்க்கை குத்துச்சண்டை போன்றது. விழுந்த போது தோல்வி அறிவிக்கப்படவில்லை, எழாத போதுதான் தோல்வி அறிவிக்கப்படும். விழுந்தாலும் மீண்டு எழுந்துவிடு, வெற்றி நிச்சயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ தடையையே உற்று பார்க்காதே, அதனால் உன்னால் எதையும் செய்ய முடியாமல் போய்விடும் தங்கமே. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். முயற்சி எடுப்பவர்கள் மட்டும்தான் தான் நினைத்ததை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, உன்னுடைய முயற்சியை நம்பிக்கையோடு செய்துவிடு. உனக்கான சரியான நேரம் வந்து கொண்டிருக்கிறது தங்கமே. கவலைப்படக்கூடாது தங்கமே. உனக்காக அழுவதற்காகவே நான் எதற்கு நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய்? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா இருக்கிறது? இமை பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ பெருந்துன்பத்தில் சிக்கிக்கொண்டாய், எனக்கு தெரியும். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகாமல் அதை விலக்கி வைக்கப் போகிறேன் அந்த பெருந்துன்பத்திலிருந்து. இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் அடைந்து இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். இனி தரும் ஆசீர்வாதங்கள் என்றால் இந்த பதிவை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்லது நடக்கும்.
உன் மனதில் ஏற்படுகிற நடுக்கம், பயம் ஏன்? என்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை பற்றிய பயம். உன் புத்தி என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சூழ்நிலைக்கேற்ப உன் இயல்பை மாற்றிக்கொள்ளும், நல்லதும் நினைக்கும். ஆனால் புத்தி எந்த நேரத்தில் என்ன இயல்பில் இருக்கும் என்பதை முன்னரே அறிய முடியுமா? முடியாதே. நீ அதை யோசித்து நிகழ்வுகள் முடிந்த பிறகு அந்த நிகழ்வுகளில் நீ என்ன யோசித்தாய் என்பது தெரிய வரும். இதை நான் உனக்கு சொல்ல காரணம், உன் யோசனை என்பது தங்கமே, உன் யோசனை என்பது உன் மனதிலிருந்து வரணும். அவ்வளவுதான் தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி அடைய ஆயிரம் வழிகள் உண்டானால் மறந்து விடாதே, அதற்குள் ஆயிரம் வழிகளும் உண்டு. உன்னுடைய நல்ல குணங்களை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எவ்வளவு நல்ல பிள்ளை என்று எனக்கு தெரியும். உன் வாழ்வில் விடிய போகிறது. உன் வாழ்க்கை புதிய விடியலை தேரப்போகிறது, தரப்போகிறது. புதிய நாளை என்று துவங்கி வைத்துள்ளேன். நிச்சயமாக சவாலாக சொல்கிறேன். தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதை நீக்க அடுத்தடுத்த வெற்றிப்படியில் கால் எடுத்து எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன்னுடைய லட்சியத்தை அடையும் வரை தங்கமே. எதையும் ஏற்றுக்கோ தங்கமே. இங்கு ஒரு சில மனிதர்கள் கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்புவதும் எதிர்பார்ப்பதும் பெரும்பாலும் வெளிப்படையான வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதாக தெரிவதில்லை. நீ வாழ்க்கையை வாழ்வது எப்படி என்பதை மட்டும் நான் சொல்வதை அடிக்கடி நீ கேட்டுக்கொண்டேயானால், என்னுடைய உபதேசத்தையோ என்னுடைய அறிவுரையோ நீ கேட்டுக்கொண்டு நடந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் இருக்கும் தங்கமே. இல்லாததை நினைத்து பல நேரங்களில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்கு மாறாக இருப்பதை வைத்து வாழ்வில் முன்னேறத் தொடங்கிவிடு. இதற்குள் வாழ்வு எப்படியோ உயர்ந்திருக்கும். இனி இப்போ சொல்வதை கேள், உடனடியாக உயர்வதற்கு வழி கிடைக்கும் தங்கமே. இருப்பதை வைத்து நிறைவு அடைஞ்சிக்கோ என்றுதான் சொல்கிறேன். இல்லாததை நினைத்து வருத்தப்படாமல் வாழும் மனம் உள்ளவர்கள் எவரோ அவரே நீண்ட ஆயுளோடு மகிழ்வோடு வாழ்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், எதையும் நினைத்து கவலைப்படாமல் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நீ பாசத்திற்காகத்தான் இயங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நீ அடையும் துன்பத்தை என்னால் பார்ப்பதற்கு பொறுக்க முடியவில்லை தங்கமே. பெற்ற பிள்ளையானாலும் சரி, தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டும்தான் அவர்கள் வருவார்கள். நீ ஏன் தங்கமே எதையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? வேண்டாமே. இந்த சாயி சொல்வதை கேள்.
பேராசை பொறாமை அடியோடு மனதில் இருந்து அகற்றிவிடு. என்னை வழிபடு போதும். கிடைத்த வேலையை செய். எதுவும் தாழ்வில்லை. கிடைக்கும் போதெல்லாம் சேவை செய். உறவுகள் உண்மையாக இருந்தால் உயிரை கொடு, பொய்யாக இருந்தால் அடித்து விரட்டு. அடி உதவுவது போல அண்ணனும் தம்பியும் உதவ மாட்டான். நினைவில் வச்சுக்கோ. புகழ்ச்சிக்கு சாகும் வரை நீ மயங்காதே. மயங்கினால் தெருவுக்கு வந்தே தீர வேண்டும். இகழ்ச்சிக்கு கேலிக்கு கலங்காதே. எவனும் இங்கு சத்திய சீலர்கள் கிடையாது. என்னிடம் பேசு, என்னிடம் பேசு, ஐந்தறிவிடம் கூட பேசு, மனிதரிடம் மட்டும் அளந்து பேசு. நேரம் கிடைக்கும்போது உன்னுடைய நல்ல குணங்களை நினைத்து நீயே பாராட்டிக்கோ. அந்த பாராட்டு மட்டும்தான் உண்மையானது இந்த உலகத்தில். உடலை உருவத்தை பார்த்து யாரும் ஏளனம் செய்தால் என்ன? நீ எதையும் நினைக்கக்கூடாது, நீ தவறாக நினைக்கக்கூடாது. அவர்களது உண்மையான உணர்வை உள்ளத்தை பார்த்து மதிப்பு கொடு. கடந்த காலத்தை எரித்து விடு, புதைத்து விடு. எதிர்காலத்தை நினைத்து வாழ்ந்து விடு என்றுதான் சொல்வேன். ஆனால் எதிர்காலத்தில் இப்படியும் இருக்குமோ என்று கொக்கி போட்டு வாழக்கூடாது. நல்லபடியாக இருக்கும் என்று நேர்மறை எண்ணத்தோடு வாழு. நிகழ்காலம் மட்டுமே உண்மை. வாழும் வரை வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போ. துரோகிகளை பற்றி நினைப்பதை குறைச்சிக்கோ, ஆனால் மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. துரோகிகளை பற்றி நினைப்பதை குறைச்சிக்கோ, ஆனால் மறந்து விடக்கூடாது. சரியான தூக்கத்தை ஆட்கொண்டு விடு தங்கமே. ஏன்னா சரியான தூக்கம் இல்லாமல் அந்த துரோகிகளை போய் கண்டதை நினைத்து கொண்டிருக்கிறாய். கெட்டவர்கள், தீயவர்கள், அவர்களை தூக்கி குப்பையில் எறிவது போல் எறிந்துவிடு. அவர்கள் செய்ததை மறந்து விடாதே என்று ஏன் சொன்னேன்? திரும்பவும் நீ அவர்களோடு ஒட்டிவிடக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆகுமா அவர்கள் திரும்பவும் எள்ளி நகையாட? நிலை தாழ்வு வரும்போது அமைதியாக பொறுமையாக உயர்ந்த உன்னத வாழ்க்கை நெறி. அருமையான பிள்ளை என் பிள்ளை. உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அதை பார்த்து பக்குவப்படுத்திக்கோ தங்கமே. விதிவிட்டது போதும் என்று இரு. காலம் கையை சுட்ட போதும், கடவுள் கண்மூடிய போதும் ஒன்றை மட்டும் மறவாது. எது விட்டாலும் சுட்டாலும் தியாகத்தாலும் தியானத்தாலும் உன் வாழ்க்கை உயர்ந்தே தீரும் என்பதை மட்டமான உறவுகளிடம், நகைக்கும் மனிதர்களிடம் உறக்க உரைக்கச் சொல். என் மீது முழு நம்பிக்கையாக இரு. நான் உன்னை காப்பேன் தங்கமே. நிச்சயமாக இந்த பதிவை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். எனக்கு நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.